வைத்தியர் அர்ச்சுனாவிடம் ஆபாசமாக கதைக்க முற்பட்ட பெண், பின்னர் நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? வைத்தியர் அர்ச்சுனாவிடம் ஆபாசமாக கதைக்க முற்பட்ட பெண் தொடர்பிலே வைத்தியர் அர்ச்சுனா தனது முகநூலிலே ஒரு பதிவினை பதிவு செய்திருக்கின்றார். அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கார் என்று பார்ப்போம் வாங்க. இவ்வாறான விதத்திலெல்லாம் என்னுடைய பெயரை களங்கப்படுத்தலாம் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவு. ஒரு பெண்ணிடம் என்னுடைய நம்பரை கொடுத்து வீடியோ கால் எடுங்க என்று சொல்லி வீடியோ கால் எடுத்து தன்னுடைய உடல் அங்கங்களையெல்லாம் கலட்டி காட்ட நான் அதை பார்ப்பது போல் வீடியோ எடுப்பதற்கு ட்ரை பண்ணதுக்கு நன்றி. என்னிடம் இந்த வேலையெல்லாம் பலிக்காது. நான் யார் தெரியுமா? நான் ராமநாதன் அர்ச்சுனா. உண்மையிலேயே கவலையாக இருக்கின்றது. இப்படி அற்பமாக பெண்களுடன் வீடியோக்கள் எடுக்க பண்ணி மேலாடைகளை களைந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னை அசிங்கப்படுத்த தாங்கள் நினைப்பதற்கு மிகவும் நன்றி. தயவு செய்து நேர்வழியில் என்னை வீழ்த்த ட்ரை பண்ணவும் என தனது முகநூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த முகநூலில் அவர் பதிவிட்டிருக்கின்ற பதிவுகளை பார்க்கும்போது உண்மையிலேயே வெட்கக்கேடான விஷயமாக இருக்கின்றது. ஒருவர் இந்த ஊருக்கு நல்லது செய்ய வேண்டும், உண்மைகளை சொல்ல வேண்டும், இங்கே மோசடி செய்வர்களை வெளிக்கொண்டு வந்தால் அவரை எவ்வாறு எல்லாம் அசிங்கப்படுத்த முடியும், அவரை ஏதாவது ஒரு வழியிலே அசிங்கப்படுத்த விட முடியுமா, அவருக்கு என்னென்ன விதங்களிலே அவர் எந்த இடத்திலே வீக்னஸாக இருக்கின்றார் என்பதை போன்ற பின்னணியிலே கண்காணிப்பதற்காக பலர் தெரிகின்றார்கள். இப்படியான ஒரு சம்பவம் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அர்ச்சுனா அவர்களை நேர்வழியில் வீழ்த்த முடியாதவர்கள் அவரை மாற்று வழியிலே வீழ்த்துவதற்காக எடுத்தப்பட்ட ஒரு ஆயுதமாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. அர்ச்சுனா வெளியிட்ட தகவலில் தான் இந்த விவரங்கள் வெளிக்கொண்டப்பட்டிருக்கின்றது.
Good morning. எனக்கு வந்து நம்பர் கால் வந்து நம்பர் இதுதான். இதில் தான் அந்த கால்ஸ் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இந்த.